வணக்கம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட், மறைமலை நகர். தாம்பரத்துல இருந்து வர போறீங்கன்னா 18 கிலோமீட்டர், செங்கல்பட்டுல இருந்து வர போறீங்கன்னா 13 கிலோமீட்டர். நம்ம ஷாப் டைமிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா காலையில 10 மணில இருந்து நைட் 7 மணி வரையும் இருக்கு. செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் மட்டும் லீவு. ஸோ வாழ்க்கையில எப்பேற்பட்ட கஷ்டத்துக்கும் இந்த சிருஷ்டி ஒளியில முழுமையான தீர்வு கிடைக்கும். இந்த ஷாப் கிடையாது, ஆன்மீகத்துல இருக்கக்கூடிய வழிகள்ல உங்களுக்கு தேவையான பொருட்கள் மூலயமா அந்த தீர்வை நீங்க உடனே பெற முடியும். மணி மந்திர ஔஷதம், அதாவது குருமார்களின் வழிகாட்டுதல்ல நம்ம வந்து பாத்தீங்கன்னா 3 பொருட்களை வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்ட கற்கள். இப்ப நான் என்னோட கைகள் எல்லாம் போட்டிருக்கேன் பாத்தீங்களா, இது வந்து ராசி கற்கள், அதிர்ஷ்ட கற்கள் சொல்லுவாங்க. இறைவனை கூட கல்லுல தான் செதுக்குறாங்க. எதனாலனா கொடுத்தா இறைவன், இல்லைன்னா கல்லுன்னு திட்டுறோம். அந்த மாதிரி அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கல்லு தான் அதிர்ஷ்ட கற்கள். அது வந்து ராசிக்கும் போடலாம், ஒவ்வொரு ராசிக்கு ஏற்ற மாதிரி கற்கள் மாறும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஔஷதம்னா மூலிகை. மூலிகைன்றதை நம்ம முன்னோர்கள் வந்து சமையலறையில இருந்து எல்லா இடத்துலயும் பயன்படுத்துறாங்க. அப்படியே போவாங்க, அந்த வயல்வெளியில இருக்கும், அப்படியே எடுப்பாங்க, இது பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி மூலிகைகளுக்கு எப்பயுமே வலிமை ஜாஸ்தி. அதுக்கு முறையா காப்பு கட்டி, அதுக்கு முறையா பலிகள் கொடுத்து கிளென்ஸ் பண்ணி நம்ம பண்ணோம்னு சொன்னோம்னா அற்புதமான ஒரு தன்மையை கொடுக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மந்திரம், எழுத்துக்கள். அந்த எழுத்துக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வலிமை உண்டு. ஒவ்வொரு எழுத்துக்களுக்குமே ஒவ்வொரு விஷயத்துக்குமே வலிமை உண்டு. இப்போ ஒரு மனிதன் பிறக்கிறான்னா அந்த மனுஷனுக்கு வந்து ஜாதகம் அப்படின்னு ஒண்ணு எழுதுவாங்க. அதே போல இறைவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா கீழே அந்த இறைவனோட விக்கிரகத்துக்கு கீழே வைக்கிறதுக்கு யந்திரம் அப்படின்னு ஒண்ணு வைப்பாங்க. அந்த யந்திரம் எதுக்காக வைக்கிறாங்கன்னா அதுல எழுத்துக்கள் இருக்கும், கோடுகள் இருக்கும், அதுல வந்து பாத்தீங்கன்னா வடிவங்கள் இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துக்குமே ஒரு ஒரு தன்மை உண்டு. அந்த காலத்துல தங்கத்துல பண்ணாங்க, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப காப்பர்ல பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எந்திரங்கள் வடிவிலையும் நம்ம சைட்ல வந்து தீர்வுகள் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஷாப் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பரிகார ஸ்தலம் மாதிரி, ஒரு கோவில் மாதிரி தான். கிட்டத்தட்ட உங்க பிரச்சனை என்னன்னு நீங்க இங்க வந்துட்டீங்கன்னா போதும், ஃபேஸ் பார்த்து உங்களோட பிரச்சனை என்னன்னு சொல்லி நியூமராலஜி பண்ணி, அதுக்கப்புறம் உங்களோட பிரச்சனைக்கு முழுமையான தீர்வு, அதாவது இந்த 3 பொருட்கள்ல முழுமையான தீர்வு கொடுக்க முடியும். அது மட்டும் கிடையாது, பரிகாரம்லாம் ரொம்ப எளிமையா இருக்கும். நீங்களே செல்ஃபா பண்ணிக்கலாம், வீட்டுல நீங்களே பண்றது. அதாவது வெளியில போய் நம்ம பண்ணக்கூடாது, நம்ம நமக்காக நம்ம தான் பண்ணணும். நம்ம பண்ணும்போது 100% அது நடக்கும். எதனாலனா நம்ம மேல முதல் நமக்கு நம்பிக்கை வரணும், அதுக்கு அடுத்ததான் நம்ம வாங்குற பொருள் மேல, அதுக்கப்புறம் தான் கடவுள் மேல. ஏன்னா கடவுளோட அனுகிரகம் இருந்தாதான் நாம நம்மள நம்ப முடியும். ஸோ முது முது கடவுள் விக்னங்களை கலைகிற ஓங்கார பரமபொருள் விநாயகர் எங்க இருக்காருன்னா நம்ம உடல்ல தான் இருக்காரு. ஸோ அப்பேற்பட்ட நம்ம உடலை தான் கோவிலாவே அமைச்சாங்க. ஸோ நம்ம உடல் அது, அதாவது மனம் அது செம்மையானால் மந்திரம் அது தேவையில்லைன்னு சொன்னாங்க. ஸோ கோவிலுக்கு போய் சாமி கும்பிடணும்னு அவசியம் கிடையாது. உட்கார்ந்த இடத்துல இருந்து இறைவனை பார்த்தாங்க. அந்த காலத்துல எல்லாமே பேசினாங்க. அதே போல சிருஷ்டி ஒளிக்கு ஒரு வாட்டி நீங்க வந்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்க எப்பேற்பட்ட கஷ்டத்துக்கும் தீர்வு கிடைக்கும்.
அந்த வகையில இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தமிழ் புத்தாண்டு வருது. எல்லாருமே ஆங்கில புத்தாண்டை நம்ம வெகு விமர்சையா கொண்டாடுறோம். தமிழ் புத்தாண்டை நம்ம பார்க்கறது கிடையாது. இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி வருது, என்னென்ன ஒவ்வொரு ராசிக்கு என்னென்ன நடக்க போகுது, அந்த நடக்கிற விஷயத்துக்கு ஏற்ற என்னென்ன பொருள் நம்ம சிருஷ்டி ஒளியிலிருந்து நீங்க வாங்கி பயனடையலாம் அப்படின்றத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். முதல் இந்த தமிழ் புத்தாண்டு என்ன அப்படின்றத பார்த்துருவோம். தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதி நைட்டு 9:04 நாளிகைக்கு பிறகுது. சூரியன் வந்து மேஷ ராசியில பிரவேசமாறார். ஆனா நம்ம எல்லாம் கன்சிடர் பண்றது ஏப்ரல் 14ஆம் தேதி கன்சிடர் பண்றோம். இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா மாறுறது வந்து குரோதி வருடம் அப்படின்னு வருது. குரோதி வருடம் அப்படின்னும் பொழுது குரோதம், காம குரோத மோக லோக மத ஆக்ஷரம், 5 விதமான துர்குணங்கள்ல ஒன்னா இந்த குரோதி வருது. அப்ப அந்த குரோதினா என்ன? குரோதினா கோபம். மனுஷனுக்கு ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்னுவாங்க. அந்த மாதிரி குரோதம் வந்துருச்சுன்னா ஒருத்த மேல நான் ஒரு குரோதம் வச்சுட்டேன்னா அவனை எப்படி அழிக்கலாம் அப்படின்றதான் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். அது நல்லதா கெட்டதா அதெல்லாம் தெரியாது. அப்பேற்பட்ட ஆண்டு வருது. எப்படி வருதுன்னு கேட்டீங்கன்னா, வசந்தத்தை தரக்கூடிய வசந்த நவராத்திரியில வருது. அதுதான் ஸ்பெஷல். அதாவது இறைவன் நம்ம கூட இருக்கிறதுக்கு இதுதான் சான்று. கஷ்டப்படும் பொழுது கையை கொடுத்து நம்மளை கூட்டிட்டு போறதுக்கு இறைவன் கூடயே நிக்கிறாங்க. அந்த இதுல வசந்த நவராத்திரி, சிவனுக்கு ஒரு ராத்திரி அதுதான் சிவராத்திரி, அம்பாளுக்கு 9 ராத்திரி அது நவராத்திரி, 4 வாட்டி வரும். அந்த 4 வாட்டியில இந்த வசந்த நவராத்திரின்றத ராம நவராத்திரி சொல்லுவாங்க, லலிதா நவராத்திரின்னு சொல்லுவாங்க. இந்த நவராத்திரியில உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 13ஆம் தேதி அப்படின்னு வரும்பொழுது லக்ஷ்மியோட 3வது நாள், 14ஆம் தேதின்னு எடுத்தீங்கன்னா சரஸ்வதியோட முதல் நாள். அப்ப என்ன அர்த்தம்? பணத்துக்கு குறை கிடையாது, புத்தி இருந்தா பொழைச்சிக்கலாம். அப்போ கடவுளோட அனுகிரகத்தோட நம்ம போனோம்னு சொன்னா இந்த ஆண்டை நல்ல விதமா நம்ம கொண்டு போயிடலாம். அதே போல இந்த குரோதி ஆண்டுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எனிமீஸ் வந்து அதிகமா இருப்பாங்க. நிறைய பேருக்கு நல்ல லைஃப் இருக்கும். ஏன்னா புத்தி இல்லவங்க பொழைச்சுப்பாங்கன்னு சொன்னதுனால நல்ல லைஃப் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து கஷ்டங்கள் வரும். எதனாலன்னா அவங்களுக்கு தெரியாது இல்லையா, அதனால கஷ்டங்கள் வர ஆரம்பிச்சிடும். அதே போல இந்த குரோதி ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா எப்படி வருதுன்னு கேட்டீங்கன்னா விருச்சக லக்னத்துல வந்து விழுது. விருச்சகம் அப்படின்னும் பொழுது அது வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயோட ஆதிக்கம். இப்போ பொன் பொருள் மனை செல்வ செல்வாக்கு அதெல்லாம் இருக்கும். கோபம் அதிகமாகும். விருச்சகம் வந்து தேள் கொட்டுற மாதிரியே இருக்கும். அதே போல விழுந்த நட்சத்திர புள்ளி வந்து பாத்தீங்கன்னா அனுஷம். அனுஷம் அப்படின்னு சொல்லும் பொழுது அனுஷத்தோட அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சனீஸ்வர பகவான். இல்ல அதே மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னா மிருகசேஷ நட்சத்திரம். இந்த மிருகசேஷம்ன்றது நெகட்டிவிட்டி அதிகமாகும் செவ்வாய் தான். அப்போ சனியும் செவ்வாயும் காம்பினேஷன்ல வரக்கூடிய ஒரு ஆண்டு தான் இந்த குரோதி ஆண்டு. அப்போ சனி ஈஸ்வர பகவான் மந்தன் ஸ்லோவாக்குவாரு.
அதே நேரம் கோபம், ஆத்திரம் அது எல்லாமே கொடுக்கறது செவ்வாய். அப்ப ரெண்டு காம்பினேஷன்ல வரும்பொழுது சனி ஈஸ்வர பகவான் போல கொடுக்கிறவரும் கிடையாது, சனி ஈஸ்வர பகவான் போல கெடுக்கிறவரும் கிடையாது. உடல் உஷ்ணங்கள் அதிகமாகும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த குரோதி ஆண்டுல நடக்கும். வெயில் தாக்கம் அதிகமா இருக்கும், மழை பெய்யறதெல்லாம் கம்மியா இருக்கும். நம்ம அப்பதான் அந்த தண்ணியோட அந்த இது வந்து நம்ம உணரத்துக்கு இதுவா இருக்கும். இந்த ஃபயர், அந்த இது நெருப்பு சார்ந்தது, போலீஸ், இந்த மாதிரி இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல இதுவா இருக்கும். விவசாயம்லாம் நல்ல ஒரு புரட்சி, அதாவது எப்படின்னா ஆன்லைன் பிசினஸ் பண்றவங்களுக்கு நல்லாவே இருக்கும். எதனாலன்னா செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அங்காரகன் சொல்லுவாங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா அட்மின் அப்படின்னு சொல்லுவாங்க, ரொம்ப இதுவா இருப்பாரு. ஸோ அதனால வந்து இந்த ஆன்லைன் சார்ந்த பிசினஸ்லாம் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 5 விதமான இது, அதாவது டாக்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா சேல்ஸ், அதாவது ஃபுட்டு எல்லாம் போடுறாங்க இல்லைங்களா, அதுல வந்து எல்லாமே விவசாயத்துல இருந்து எல்லாமே ரேட் எல்லாம் அதிகமாயிடும். அந்தனால இந்த ஆண்ட வசந்த நவராத்திரியில வரக்கூடிய இந்த குரோதி ஆண்ட முழுமையா அம்பால பாவிச்சு அம்பால வழிபாடு பண்ணி அம்பாள் மூலியமாகவும் முருகன் மூலியமாகவும் நம்ம வாழ்க்கையில வளமாகவும் நலமாகவும் மாத்தணும். இப்போ நான் சொன்னேன் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு வந்து வசந்த நவராத்திரி, ராம நவராத்திரியில வருது அப்படின்னு சொன்னேன். அப்போ நம்ம வாழ்க்கை வசந்தமா, எல்லா ராசிக்காரர்களுக்கும் வாழ்க்கை வசந்தமா ஆகணும்னா அந்த வசந்த நவராத்திரியில உங்களுக்கு லக்ஷ்மியோட இதுல இருந்தா வருதுன்னு சொன்னேன். அதாவது 13ஆம் தேதி நைட்டு 9:04க்கு இதுவாகுது. அப்போ அந்த லக்ஷ்மியோட இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிருஷ்டி ஒளியில ASHTALAKSHMI DEEPAM முடிச்சு இருக்குது. இந்த முடிச்ச எல்லாருமே அந்த 14ஆம் தேதி போட்டீங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த வருடம் முழுக்க, அதாவது இந்த சித்திரையில இருந்து அடுத்த சித்திரை வரைக்கும் அஷ்டலக்ஷ்மியோட அனுகிரகத்தோட உங்க வாழ்க்கை வந்து வளமாகவும் நலமாகவும் மாறும். எதனாலன்னா அதாவது 16 செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த 16 செல்வங்களையும் ஒவ்வொரு லக்ஷ்மி தேவி, மொத்தம் 8 லக்ஷ்மி இருக்காங்க, அதான் அஷ்டலக்ஷ்மின்னு பேரு. ஒவ்வொரு லக்ஷ்மியும் 2 2 செல்வங்களை கொடுக்குறாங்க. அந்த 2 2 செல்வங்களும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா வரணுன்றதுக்காக தான் அம்பாளுக்காக கிரீன் கலர் கிளாத்ல அந்த முடிச்ச ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கான ஆயில் இருக்கும். இதுல வந்து 18 தான் இருக்கும் சாம்பிளுக்கு. நீங்க இதை இப்ப தொடர்ந்தும் பயன்படுத்திக்கலாம். கேட்கும் போது நாங்க சிருஷ்டி ஒளியிலிருந்து கொடுக்குறோம். ஏன்னா ஒவ்வொரு பொருளுமே முறையா நம்ம எடுத்து பூஜை பண்ணி அதுக்கு மந்திர உச்சாடனங்கள் கொடுத்து கொடுக்குறோம். ஸோ இதை நீங்க பண்ணும் பொழுது 100% மாற்றம் வரும். அதாவது முழுமையான நம்பிக்கையோட, ஏன்னா குரு வழிகாட்டுதல்ல கரெக்டா பண்ணி கொடுக்குறோம். இந்த சிருஷ்டி ஒளியில கொடுக்கக்கூடிய இந்த பொருளை இந்த ஆண்டு நீங்க தொடக்கத்துல ஆரம்பிச்சீங்கன்னு சொன்னோம்னா அஷ்டலக்ஷ்மியோட அனுகிரகத்தோட உங்க வாழ்க்கை நல்ல வளமாகவும் செழிப்பாகவும் 4 பேர் மெச்சத்தக்க வந்து இதுவா இருக்கும். எதனாலனா நான் சொன்ன மாதிரி சனீஸ்வர பகவானையும் செவ்வாயோட காம்பினேஷன்ல வர்றதுனால செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா முருகன், உங்களுக்கு வந்து அழகன் எல்லாமே இருக்கும். உஷ்ணங்கள் அதிகமாகும். ஸோ அதனால இந்த லக்ஷ்மி தேவியோட அனுகிரகத்தோட நம்ம வாழ்க்கையை வளமாக்கலாம். இனி வரும் பதிவுகள்ல நம்ம ஒவ்வொரு ராசிக்கான தன்மையும் அந்த தன்மையில அவங்க என்ன பரிகாரம் பண்ணா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும், சிருஷ்டி ஒளியிலேருந்து என்ன பொருள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம், இல்ல வெளியில என்ன பண்ணிக்கலாம் அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.